வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தின் முக்கிய செய்திகள். வ.உ.சி துறைமுகத்தில் பணிபுரியும் மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர்களின் இன்னைக்கோடைய கமாண்டோஸோட மாக் ட்ரில்லுங்க. மாக் ட்ரில்னா என்னன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி தீவிரவாதி உள்ள ஊடுருவல் வரப்போகிறாங்கன்னு சொல்லி கமாண்டோஸ்க்கு தகவல் வந்ததின் பேரில் அவங்கள எப்படி மடக்கி பிடிப்பாங்கங்கிறத ஒத்திகை பயிற்சி காமிக்க போகிறாங்க. நீங்கள் ஆங்கில படங்களை பார்க்குறதெல்லாம் தூக்கி சாப்பிட்ற லெவலுக்கு இருக்குங்க. தீவிரவாதிங்க எந்த பகுதியிலனாலும் வரலாம். அப்படி இருக்கும் பொழுது நம்மளுடைய துறைமுகத்தை பாதுகாக்க வேண்டியது மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர். இன்றைக்கி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸ் பார்க்குறீங்க, எந்த பகுதியிலனாலும் குண்டுகளை வச்சுட்டு வரலாம். அதனால் உள்ளே போய் ஒவ்வொரு இடமா சர்ச் பண்ணுறாங்க, எந்த பகுதியில் வரப்போகிறாங்கங்கிறது தெரியும். ஏன்னா வ.உ.சி துறைமுகம் அவ்வளோ பெரிய துறைமுகம். அப்படி இருக்கும் பொழுது அது எந்த லெவலுக்கு பாதுகாப்பாக இருக்குங்கிறது தான் இன்றைக்கி டெமோவை பார்க்க போகிறீங்க. இதில் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் மக்கள் கூட்டமும் அவ்வளோ லெவலுக்கு ஜாபுக்கு போயிட்டு எல்லா ஒர்க்கர்ஸும் வந்துக்கிட்டு இருப்பாங்க. அவ்வளோ லாரி கண்டெய்னர்ஸ் எவ்வளோ லெவலுக்கு போய்கிட்டே இருக்கும். அவ்வளோ லெவலுக்கு கூட்டத்துலேயும் எப்படி தொழிலாளர்கள் மத்தியில் இவ்வளோ கூட்டத்தில் எப்படி வந்து தீவிரவாதிங்க இன்றைக்கி பிடிக்க போகிறாங்கிறதாங்க பார்க்கலாம். பெரிய ரொம்ப நேச்சுரலாக இருக்கும் பாருங்கள். மேலேருந்து டவர்லேருந்து வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர். இதில் எந்த பகுதியிலேருந்து வரப்போகிறாங்கன்னு தெரில. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டெப்டி கன்சர்வேட்டர்லேருந்து CISF commandant எல்லாமே பார்த்தீங்கன்னா வ.உ.சி துறைமுகத்தின் தந்தையை வரவேற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் டெல்லியிலிருந்து வருகை தந்திருக்க உயர் அதிகாரிங்க எல்லாருமே வந்து இன்றைக்கி வந்து இந்த தீவிரவாத தடுத்தலை பார்க்கறதுக்காண்டி வந்து உட்கார்ந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ் எல்லாமே இன்றைக்கி டெப்டி கன்சர்வேட்டர் வந்து எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. எந்த லெவலுக்கு தீவிரவாதிகளை வந்து CISF மடக்கி பிடிக்க போகிறாங்கங்கிறத அந்த லெவலுக்கு ஆவலோடு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி பார்க்க போகிறது பெரிய லெவலில் இருக்குது. ஆம்புலன்ஸ் இருந்து எல்லாமே இன்றைக்கி வந்து ஒவ்வொரு வண்டிகளாக வாகனங்களாக செக் பண்ணுறாங்க. கேட்டில் உள்ளே போகும்போது தீவிரவாதிங்க உள்ளே போயிடக்கூடாதுன்னு சொல்லி அவ்வளோ லெவலுக்கு இன்றைக்கி துப்பாக்கி சூடு எந்த லெவலுக்கு பண்ண போகிறாங்கங்கிறத பாருங்கள். பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே யாரும் மனசு பலகீனமாக உள்ளவங்க கண்டிப்பாக இதை பார்க்காதீங்க. அந்த லெவலுக்கு சர்ச் பண்ணி தீவிரவாதிகளை பிடிக்க போகிறாங்க. எப்படி பிடிக்க போகிறாங்கங்கிறத நீங்கள் நம்ம கண்டினியூவாக சிறப்பு. அட்டா சுட்டுட்டாங்க, அப்பாடியோ CISF சுட்டுட்டாங்க. உடனே வந்து கமாண்டோஸ் எல்லாமே ரெடி ஆகுறாங்க. துப்பாக்கி AK-47 தூக்கிட்டு எப்படி சுற்றி முற்றி இருக்கிற எல்லா கமாண்டோஸும் ஏம் பண்ணுறாங்க. எப்படி தீவிரவாதிங்க இப்போ வந்து இந்த ஜீப்பில் தான் வந்திருக்கிறாங்க, அவங்கள எப்படி வந்து சுட்டு பிடிச்சி மடக்க போகிறாங்கங்கிறத பாருங்கள். ஆங்காங்கே இருக்கிறது எல்லாமே நிசப்தனமாக இருந்துச்சுங்க. கமாண்டோஸ் எல்லாமே பதுங்கி இருந்து பார்க்குறாங்க. டாம் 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 வெடிகுண்டுகள் எல்லாமே வெடிக்குது. ஏம்மா பெரிய லெவலில் மிரட்டலாக இருக்குதுங்க. இந்த லெவலுக்கு எந்த ஒரு துறைமுகத்துலையும் இந்த லெவலுக்கு மாக் ட்ரில்லை நீங்கள் பார்த்துருக்கவே முடியாதுங்க. CISFக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் தீவிரவாதி ஊடுருவல் வந்துட்டாங்க அப்படின்னா எந்த லெவலுக்கு இருப்பாங்கங்கிறத பாருங்க. தூ ஆகே படேஜா ஆஃபஸ் சே லடேஜா அந்தி ஹோயா தூபன் ருக்னா தெரா காம் நகி சலான் திரு ஷான் சல் சல் ரே நவ்ஜவான். ஒரு CISFக்கு தகவல்னு வந்துடுச்சுன்னா எதிரிங்கிட்ட இருந்து நம்மளுடைய துறைமுகத்தை எப்படி காப்பாற்றுறாங்கங்கிறத பாருங்க. அவ்வளோ அளவுக்கு வானமே இருந்தாலும் சோர்ந்து போகிறது இவங்களோட வேலை கிடையாதுங்க. ஒவ்வொரு நடையும் ஒவ்வொரு பேருடைய நடையிலையும் மிடுக்கு இருக்குங்க. தொப்பி போடுவாங்க, தொப்பை போட மாட்டாங்க. அங்கங்கே பாருங்கள், சுட்டு தள்ளுறாங்க தீவிரவாதிங்களை. டாம் டாம்னு பார்க்கறதுக்கு அந்த இடமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ லெவலுக்கு தொழிலாளர்கள் எல்லாமே ஒதுங்கிட்டாங்க. இவ்வளோ லெவலுக்கு ஒத்திகை பயிற்சி, இவ்வளோ லெவலுக்கு மிரட்டுறாங்களே எம்மாடியோ, பெரிய ஒரு விஷயங்க, சாதாரணமான விஷயம் கிடையாது. பாருங்கள், கமாண்டோ எந்த லெவலுக்கு லையிங் பொசிஷனில் AK-47 வச்சுட்டு அப்படியே வர்றதை பாருங்கள். ஒரு தீவிரவாதியை சுட்டு போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 4 தீவிரவாதிகளை அப்படி ஷூட் பண்ணி போட்டிருக்காங்க. கொஞ்சம் உசுறு இருந்தாலும் அவங்களுடைய உயிர் போயிடும். தான் குடும்பம் கூட பார்க்காம அந்த லெவலுக்கு எப்படி எந்த லெவலுக்கு பாதுகாக்கிறாங்க பாருங்கள். காப்பவன் கடவுள்னா மக்களை பாதுகாக்க வ.உ.சி துறைமுக மத்திய தொழில் பாதுகாப்பு படையினரும் ஒரு கடவுள் தாங்கிற நினைக்கிற லெவலுக்கு அந்த லெவலுக்கு அந்த இடமே நுழைவாயிலே பார்த்தீங்கன்னா புகமண்டலம் ஆயிடுச்சு. AK-47 வச்சுட்டு எய்ம் பண்ணுறாரு பாருங்க சோல்ஜர் கமாண்டோஸ் எல்லாமே அந்த லெவலுக்கு. கிட்டத்தட்ட ஒரு CISF shoot பண்ண உடனே லைட்டாக மிச்சம் எல்லா தீவிரவாதிகளும் ஒவ்வொரு பகுதியிலேருந்து ஷூட் பண்ணி பயங்கரமாக பிடிக்கிறான். பார்க்கறதுக்கே மிரட்டலாக இருக்குது, பயமாக இருக்குது. அந்த லெவலுக்கு எப்படி எல்லாரையும் மடக்கி பிடிக்க போகிறாங்க, எல்லாருக்கும் ஒரு சவாலாக காமிக்கிற லெவலுக்கு. அப்பா 4 பேரும் ஒவ்வொரு பக்கம் டாம் டாம் வெடிகுண்டு வெடிச்சுக்கிட்டே இருக்குங்க. போய் CISFகாரர் தீவிரவாதிகிட்ட இருக்கிற AK-47 எடுத்துட்டு அப்படி மெதுவாக போகிறாரு. அந்த ஜீப்பில் இருக்கிற எத்தனை தீவிரவாதிகள் இருக்காங்களோ அவங்கள வந்து மிச்சது பிடிச்சாகணும்னு சொல்லி அப்படி இறங்குடான்னு சொல்லி அப்பா திரைப்படங்கள்லாம் தூக்கி மிஞ்சுற லெவலுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. அந்த லெவலுக்கு இதை தொடர்ந்து நம்ம பார்ப்போங்க. எந்த லெவலுக்கு அவங்களுடைய உயிரையும் வந்து பொருட்படுத்தாத லெவலுக்கு தீவிரவாதிகளை எப்படி மடக்கி பிடிக்கிறாங்கங்கிறத பாருங்க. ஒரு CISFகாரர் அடிபட்டவன ஒரு காக்கா அடிபட்டாலே 100 காக்கா கூடுது. நம்மளுடைய மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர்களுக்கு ஒன்றுன்னா மிச்சம் எல்லாருமே ஒன்றா கூடி எந்த லெவலுக்கு பாருங்கள். ஹேண்ட்ஸ் அப் பண்ணி அப்படி துப்பாக்கியை வச்சுட்டு சுற்றி வளைச்சி அவங்கள ஜீப்பில் ஏற்றி கொண்டு போகணும். அப்படி கவுண்டர் அட்டாக் பண்ணி அப்படி நிப்பாட்டி இருக்கிறத பாருங்கள். பார்க்கும்போதே ரொம்ப மிரட்டலாக இருக்குங்க. அப்படி லாக் பண்ணி கமாண்டோஸ் எந்த லெவலுக்கு பிடிக்கிறாங்கன்னு பாருங்கள். சாதாரணமான பயிற்சி கிடையாதுங்க. இவங்களுடைய பயிற்சி எல்லாமே டெய்லி ஒவ்வொரு நாளும் பயிற்சி முயற்சியும் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி தீவிரவாதிகளை மடக்கி பிடிக்க முடியுதுங்க. ஒவ்வொரு பொசிஷனை பாருங்கள், கொஞ்சமாவது உயிர் இருக்கான்னு சொல்லி பார்க்குறாரு. சுற்றி முற்றி பார்த்துட்டு அவர் டெத்தாகி கிடக்கிறாருன்னு சொல்லி அவருடைய துப்பாக்கி, ஏன்னா வேறு யார்ட்டையும் துப்பாக்கி போயிடக்கூடாதுன்னு சொல்லி அப்படி மடக்கி பிடிச்சி அதை தோளில் தூக்கி போட்டுட்டு எப்படி வர்றாரு பாருங்க. எம்மாடியோ பார்க்குறதுக்கே பாருங்க, டாக் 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 ஆங்கில திரைப்படங்கள்லாம் மிஞ்சிரும். இன்னும் அடிபட்டு டெத்தாகி ஒருத்தர் கிடக்கிறாரு, அப்படி கீழே இறக்கி போடுறாங்க. ஏன்னா ஒவ்வொரு குண்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அளவுக்கு எய்ம் பண்ணி ரொம்ப பண்ணியிருக்காங்க. ஏன்னா இவங்க டார்கெட்டை பார்த்து ஃபயர் பண்ணுறதுல பெரிய லெவலில் கிங் தான் மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர். அப்படி வேறு பக்கத்தில் இருந்து தீவிரவாதிகள் இருக்கிறாங்களான்னு சொல்லி எய்ம் எடுத்து எந்த லெவலுக்கு உட்காந்துருக்க, நீல் டவுன் பொசிஷனில் உட்காந்துருக்காங்க பாருங்கள். துப்பாக்கியை வச்சு அப்படி டெத்தாகி கிடக்குறாங்க தீவிரவாதிங்க. பார்க்குறவங்களுக்கு எம்மாடியோ ரத்தத்தோடு கிடக்கிறது. இந்த பயிற்சி முயற்சி இருந்தால் எத்தனை தீவிரவாதிகள் வந்தாலும் சரிதாங்க, இந்த கமாண்டோஸ்க்கு முன்னாடி நிற்கவே முடியாதுங்க. அந்த லெவலுக்கு இன்றைக்கி வந்து இது எல்லாமே ஒத்திகை பயிற்சி எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய துறைமுக தலைவர் அவர்கள் ஒரு ஸ்டேஜில் இருந்து பார்த்துட்டு இருக்காங்க. மிரட்டலாக தீவிரவாதியை மடக்கி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா கொண்டு வந்திருக்க பெரிய குண்டு வெடிப்புக்காண்டி துறைமுகத்தை அழிக்கிறதுக்காண்டி குண்டு எப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி அந்த குண்டை வந்து செயலிழக்க வைக்கணும், எந்த லெவலுக்கு கெப்பாசிட்டி உள்ளதுங்கிறத பார்க்க வந்திருக்காங்க. உயிரோடு இருக்க தீவிரவாதிகளை ஜீப்பில் ஏற்றி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். ஜீப்பை நிப்பாட்டி தீவிரவாதிங்க வண்டியும் எல்லாத்தையுமே சர்ச் பண்ணுறாங்க. கமாண்டோஸ் எந்த லெவலுக்கு அடிப்பட்ட மத்திய தொழில் பாதுகாப்பு படையினரை இன்னொரு மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் ரெஸ்கியூ பண்ணி கொண்டு போகிறாருங்க. எந்த லெவலுக்கு பாருங்கள், பெரிய ஒரு விஷயங்க. பார்க்குறதுக்கே எந்த லெவலுக்கு ஒரு தீய பயிற்சின்னே சொல்ல முடியாது. அந்த லெவலுக்கு பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே பக்காவாக அருமையாக ரெடி பண்ணியிருக்காங்க. பார்க்கும்போது மிரள்ற லெவலுக்கு இருக்குது. எம்மாடியா இவ்வளோ லெவலுக்கு மிரள்ற லெவலுக்கு பக்காவாக பண்ணியிருக்கிறாங்களே. குண்டு இருக்குது, இது வந்து எந்த லெவலுக்கு வெடிக்கும், அதோடைய கெப்பாசிட்டி என்ன, அந்த லெவலுக்கு சோல்ஜர்ஸ் எல்லாமே அடிப்பட்டவங்களை தூக்கிட்டு போகிறதுக்காண்டி ஆம்புலன்ஸ் எல்லாமே ரெடியாக வந்துக்கிட்டு இருக்குங்க. வந்து ரெடியாக அவங்க ரெடி பொசிஷனில் இருக்கிறாங்க. ஏன்னா அந்த குண்டை டிஸ்போஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் இவங்க உள்ளே போவாங்க. குண்டை எடுத்துட்டு அவங்க வந்து அப்படி ஓடி, ஏன்னா அதை வந்து செயலிழக்க செய்யணும் அப்படிங்கிற வேறு எந்த பகுதியிலேருந்து தீவிரவாதி வர்றாங்கன்னு சொல்லி கமாண்டோஸ் போகிறாங்க. குண்டை செயலிழக்கிறதுக்காண்டி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நடந்து வர்றாரு பாருங்கள். தான் உயிரை துச்சமான நினைச்சு இன்றைக்கி மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் இன்றைக்கி பாருங்கள் அலுமினிய ட்ரெஸ்ஸை போட்டு அந்த லெவலுக்கு அந்த குண்டை வந்து எந்த லெவலுக்கு பாம்பை வந்து டிஸ்போஸ் பண்ணணுங்கிறத பார்க்குறாங்க. டெத்தாகி கிடக்கிறவங்க மட்டும். ஏன்னா அதை வந்து கட் பண்ணி கரெக்டான விதத்தில் வந்து டிஸ்போஸ் பண்ணால் தான் அந்த என்ட்ரன்ஸ் நுழைவாயில் அவங்க கொண்டு வந்தது என்ன எய்மில் வந்திருக்காங்களோ அதை வந்து கட்டுப்படுத்த முடியுங்கிறத ரொம்ப இது பண்ணுறாங்க. காவல்துறையினர் எல்லாமே விழிப்போட பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா தீயணைப்பு படையினர், ஆம்புலன்ஸு, மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் எல்லாமே அந்த குண்டை எடுத்துட்டாங்க. அந்த பாம்பை வந்து டிஸ்போஸ் பண்ணுறதுக்காண்டி அலுமினிய ட்ரெஸ்ஸை போட்டுட்டு போயிட்டுருக்காங்க. தீவிரவாதிங்க அடிபட்டு கிடக்கிறத அவ்வளோ லெவலுக்கு ஸ்ட்ரக்சரில் உடனே டிஸ்போஸ் பண்ணி கொண்டு போகிறதுக்காண்டி ஹாஸ்பிட்டல் போஸ்ட்மார்ட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்காண்டி கொண்டு போயிட்டுருக்கிறாங்க. ஆம்புலன்ஸில் எல்லாமே ரொம்ப குயிக்காக சடன்லியாக அங்கங்கே தீப்பத்தி எரிந்து கொண்டிருக்கிறது. அடிப்பட்ட தீவிரவாதிகளை கமாண்டோஸ் ஒவ்வொருத்தரையாக கொண்டு போய் ஆம்புலன்ஸில் ஏற்றிக்கிட்டு இருக்கிறாங்க.
பார்க்கும்போது பயங்கரமாக இருக்கா, தத்ரூபமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி இதை ஒத்திகை பயிற்சின்னே சொல்ல முடியாது. அந்த லெவலுக்கு பிரமாதமாக அவ்வளோ லெவலுக்கு இருக்குது. அதுக்குள்ளேயே வந்து தீயணைப்பு படையினர் உடனே விரைந்து வந்துட்டாங்க. அங்கே அந்த பகுதியில் எந்த லெவலுக்கு தீ டயர் எல்லாமே பிடிச்சி எரிஞ்சிக்கிட்டு இருக்கிறது எல்லாமே அணைக்கிறதுக்காண்டி அவங்களும் ரெடி பொசிஷனில் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தர் இறந்த தீவிரவாதிகளை ஏற்றி ஒவ்வொருத்தையும் ஆம்புலன்ஸில் ஏற்றி கொண்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் ஆம்புலன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஏற்றி கொண்டு போயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிரித்திங் அப்பாரட்டஸ்லாம் போட்டுட்டு தீயணைப்பு படையினர் அவங்களுடைய மூச்சு திணறலாம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி விரைந்து அந்த பகுதியில் இருக்கிற தீக்களெல்லாம் உடனடியாக அணைக்கிறதுக்காண்டி ரொம்ப பிரமாதமாக ஒவ்வொருத்தருடைய வேலைகளை எந்த விதத்துலையும் குறை சொல்ல முடியாத லெவலுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்க்கும்போது ரொம்ப மிரட்டலாக இருக்குங்க. இன்றைக்கி தீயணைப்பு படை அதிகாரி ஜிஜி லிவிங்ஸ்டன் அவர்களும் நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப பிரமாதமாக நடந்துகிட்டு இருக்கு ஒத்திகை பயிற்சி. இந்த வீர தீர செயல்களை பாராட்டுறதுக்காண்டி துறைமுகத்தில் தலைவர் அவர்களும் மற்றும் டெல்லியிலிருந்து வருகை தந்த ஜாயின்ட் செக்ரட்டரி அவர்கள் எல்லாமே இப்போ வந்து பாராட்ட வராங்க. சாதாரணமான விஷயம் கிடையாதுங்க. அவ்வளோ லெவலுக்கு அவங்களுடைய ஒர்க்கெல்லாம் இந்த லெவலுக்கு பண்ணியிருக்காங்க, பண்ணீங்க. இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே ஃபயர் ஆஃபீஸர்ஸ் எல்லாமே கொடுக்குறாங்க. எல்லாமே அணைச்சி முடிச்சதுக்கப்புறம் எல்லா ஓசையும் எடுத்துட்டு தீயணைப்பு விரைந்து போக போகிறாங்க. இது எல்லாமே பார்ப்போங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து துறைமுகத்தின் தந்தை என்ன பேச போகிறாங்கங்கிறத நம்ம கேட்கலாம்.
ये बहुत अच्छा ड्रिल हुआ है, टाइम भी बहुत अच्छा मोमेंटम में है और ये ड्रिल मेंटेन होना चाहिए और इंडियन का जो अलर्टनेस है, हमारे जो कंटिजेंट का जो अलर्टनेस है वो मेंटेन होना चाहिए और ऐसे कोई इंसिडेंट हो इसके लिए
அவங்கள வந்து பாராட்டி ரொம்ப அருமையாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. சாதாரணமான விஷயம் கிடையாதுங்க. இந்த லெவலுக்கு கமாண்டோஸ் எல்லாமே தான் உயிரை துச்சமென நினச்சி அந்த லெவலுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி நம்மளுடைய துறைமுகத்தின் தந்தை அவர்கள் பாராட்டுதல் தெரிவிக்கிறாங்க.
और हम लोग एनी टाइम अलर्ट पूरा पूरा अलर्ट रहना चाहिए कि ऐसे कोई इंसिडेंट ना हो।
இந்த லெவலுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருந்தால் எந்த தீவிரவாத ஊடுருவலும் நம்ம வ.உ.சி துறைமுகத்தை அட்டாக் பண்ணவே வர முடியாது.
बहुत बहुत बधाई हो, बहुत अच्छे से ड्रिल आपने कराया।
ரொம்ப பிரம்மாண்டமாக மிரட்டலாக இருந்ததுன்னு சொல்லி அந்த லெவலுக்கு அப்ரிஷியேட் பண்ணாங்க.
एक चीज देखना पड़ेगा, जब आप ड्रिल खुद करते हैं तो आपको पता चलेगा कि कैसे वो अंदर आए थे और तो थोड़ा सा आप बेहतर कर सकते हैं।
சாதாரணமான டெப்டி கன்சர்வேட்டர்லேருந்து எல்லாமே இன்றைக்கி மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர், தீயணைப்புத்துறையினர், ஆம்புலன்ஸ் எல்லாமே ஒரு கால்னு வந்த உடனே எல்லாருமே அவ்வளோ லெவலுக்கு வந்து உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் காமிச்சிங்கன்னு சொல்லி மேடம் வந்து அவ்வளோ லெவலுக்கு ரொம்ப அருமையாக பாடிங்கன்னு சொல்லி இன்னைக்கு டாக்டர்ஸ்லேருந்து எல்லாருமே அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷனை கேட்காங்க.
मैं ये दूसरा एक मैंने देखा था एसएसबी का, उसमें वो डीप ब्रीथिंग में वो ये ऐसा करते हैं।
பெரிய ஒரு விஷயங்க, சாதாரணமான விஷயம் கிடையாது. இந்த மாதிரி ஒத்திகை பயிற்சி இன்டர்நேஷ்னல் லெவலில் நடத்தக்கூடியது. அந்த அளவுக்கு கமாண்டோஸ் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி எல்லாமே மிரட்டுற அளவுக்கு எல்லாருக்குமே விஷ் பண்ணி பேசுனாங்க. இந்த லெவலுக்கு உங்களுடைய பாடி கண்ட்ரோலோட எல்லாமே எய்மோட ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கிறீங்க, இது பாராட்டுதலுக்குரியதுன்னு சொல்லி அவங்களுக்கு அப்ரிஷியேட் பண்ணி பண்ணாங்க. எல்லாருடைய கண் எய்ம்களும் ரொம்ப அருமையாக இருந்து எல்லாருமே கரகோஷம் எழுப்பி அவங்கள வந்து பாராட்டுறாங்க, நன்றி தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே எந்த லெவலுக்கு மேப் போட்டு அந்த லெவலுக்கு போடுறாங்கன்னு சொல்லி இன்றைக்கி வந்து துறைமுக தந்தை அவர்களும் டெல்லியிலேருந்து வந்த அதிகாரி அவர்களும் விடைபெற்று செல்கிறாங்க. இதை பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே நன்றி சொல்கிற லெவலுக்கு இன்றைக்கி மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் மிரட்டலை என்றைக்குமே யாருமே மறக்க முடியாது. இன்றைக்கி துறைமுகத்தை யாருமே அட்டாக் பண்ண வர முடியாத லெவலுக்கு அவ்வளோ லெவலுக்கு இன்றைக்கி வந்து பயிற்சி பண்ணியிருக்காங்க, விடைபெற்று செல்கிறாங்க. அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் வந்து ரொம்ப அலர்ட்டாக இருந்ததுக்காண்டி உள்துறை அமைச்சர் வாழ்த்து தெரிவித்தாங்க. இன்றைக்கி வந்து துறைமுகத்தின் தலைவர் அவர்கள் செல்கிறாங்க. அதை தொடர்ந்து ரொம்ப மகிழ்ச்சியாக ஹாப்பியாக போகிறாங்க. இன்றைக்கி வந்து டெல்லியிலேருந்து வந்து பார்க்க வந்தவங்க எல்லாருமே ரொம்ப இதாக இருந்தாங்க. இன்றைக்கி வந்து கமாண்டோஸ் எல்லாருக்குமே நன்றி தெரிவிக்கிறாங்க நம்ம கமாண்டர் அவர்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எல்லாருமே மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர்களையும் இதில் இந்த பயிற்சியில் கலந்துக்கிட்ட மாக் ட்ரில்லில் கலந்துக்கிட்ட அனைத்து வீரர்களையும் நீங்கள் மனசார வாழ்த்துங்க. ஒரு பெரிய ஒரு விஷயங்க இந்த மாக் ட்ரில்லை இந்த திரைப்படங்களை மிஞ்சுற லெவலுக்கு பண்ணியிருக்காங்க. இது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எல்லோரும் ஃபார்வர்ட் பண்ண.